ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வியாழக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து நைட் வரைக்கும் நம்மளோட வேலைகள் வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அது இல்லாமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் என்னோடய டெய்லரிங் வேலையை இன்றைக்கி கொஞ்சமாக ஆரம்பிச்சிருக்கேன். அதையும் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையில் 5 மணிக்கே வந்து அலாரம் வச்சுட்டு அப்படியே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சதுக்கப்புறமா முதல்ல வந்து மீன் ஃப்ரிட்ஜில் இருந்து அதை எடுத்து தண்ணியில் போட்டேன். ஏன்னா கூலிங் போனால் தான் கழுவ முடியும். அப்படி இல்லைன்னா அது வந்து ஒரு மாதிரி இருக்கும். காலையிலே வந்து ஏற்கனவே வேலை செய்ய கஷ்டமாக இருக்கும். அதனால் மீன் வந்து கூலிங் போகிறதுக்காக தண்ணியில் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு இந்த பாத்திரத்தில் அரிசி வச்சுருக்கேன். இந்த போனியில் பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிறதுக்காக அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். அது ரேஷன் அரிசி தான். இட்லிக்கு அரைக்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன். ஒருவேளை கொஞ்சம் நேராகவே நனைய போடலாம் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் மறந்துடுவோம். அதனால் கையோட இந்த வேலையை முடிச்சிருவோம் அப்படின்ட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா மீன் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். மீன் கழுவுறது பார்த்திங்கன்னா கிச்சனில் ரொம்ப இடம் கம்மியாக தான் இருக்கும். நின்றுட்டே தான் மீன் கழுவணும். காலையிலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் மாடிக்கு போயிட்டேன். மாடியில் போய் அழகாக உட்காந்து அருவாமனையில் வச்சு மீன் எல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இதெல்லாம் கழுவுறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாலாம் ஒன்றும் வேலையே நடக்காது, மெதுவாக தான் நடக்கும். அதனால் பொறுமையாக உட்காந்து கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த சாலை வந்து மொத்தம் 25 சாலை இருந்து அதில் வந்து ஒரு 10 சாலை பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கேன். 15 சாலை குழம்புல போடுறதுக்காக எடுத்து வச்சுக்கேன். அப்புறமா முட்டி மீன் வந்து நேற்று வாங்கிட்டு வந்தது இருந்து அதையும் பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். இப்போ மசாலா எல்லாம் குழம்புக்கு கூட்டி எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. அதில் வந்து அந்த சாலை மீன் மட்டும்தான் இன்றைக்கி போட போகிறேன். நேற்று வந்து முட்டி மீன் குழம்பு வச்சுருந்தேன். கொஞ்சம் சுமாராக தான் இருந்து, அந்தளவுக்கு நல்லா இல்லை. அதனால் இன்றைக்கி சாலையை மட்டும்தான் போட்டு குழம்பு வைக்கணும். முட்டி மீன் வந்து ஒரு 6 இருக்குது. அதை வந்து அப்படியே முழுசாகவே கழுவி மசாலா தடவியாச்சு. மிச்சம் இருந்த மீனுக்கு எல்லாமே மசாலா தடவி வச்சாச்சு. ஒரு பக்கத்தில் சாப்பாடு வந்துட்டுருக்கு, குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இனி வந்து மீன் பொரிக்கணும். இந்த கிழங்கு இருக்குது பாருங்கள், இது வந்து 1 கிலோ 30 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் இதில் பாதி தான் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன கிழங்கு தான், பார்க்கறதுக்கு நல்லா இருந்து சீக்கிரமாக வெந்துரும்னு தான் நினச்சி வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அவ்வளோ சீக்கிரமாக வேகலை, கொஞ்சம் டைம் எடுத்தது. நார்மலாக நம்ம வாங்குகிற கிழங்கை விட இது கொஞ்சம் சுமார் தான். ஏன்னா ரேட்டுக்கு தகுந்தவாறு தான் எதுவுமே இருக்கும். அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காகவே இருந்த மாதிரி இருந்தது. அதனால நான் வந்து கொஞ்சம் மசிச்சு எடுத்து வச்சேன். இது வந்து சாப்பாடு எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் சோறு கொஞ்சமாக கிழங்கும் வச்சு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டோம். அது கொஞ்சம் பசை மாதிரியே தான் இருந்தது. என் பிள்ளைகள் வந்து சிரிச்சிட்டு கிடந்தது, இது என்ன கிழங்கு வாசிலேயே வாங்கிட்டு வந்தியே அப்படின்ட்டு பையன் வேறு என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க நல்லா இருக்குது பாருங்கள். ஆனால் நம்ம வந்து மசிச்சு கையில் தொட்டோனாலே பசை மாதிரி ஆகுது, நார்மலாக இருக்கிற மாதிரி இல்லை. எல்லாமே விலைக்கு தகுந்தவாறு தானே இருக்கும். இப்போ வந்து எல்லா வேலைகளையும் முடிஞ்சது பாருங்கள். என்னமோ வந்து ஒரு காஃபியை போட்டு குடிச்சிடலாம் அப்படின்ட்டு காஃபி ஆற்றி எடுத்து வச்சுருக்கேன். டம்ளரில் ஊற்றிட்டு ஒரு பக்கத்தில் இருந்து உட்காந்து காஃபி குடிக்க வேண்டியது தான். இந்த காலையில் 5 மணிலேருந்தே எந்திரிச்சு அவ எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு ஒரு கப்பு காஃபி குடிக்கணும் அப்படின்னாலே 7 மணி ஆகுது.
அந்த காஃபியும் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல ரிலாக்ஸாக உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து மீனெல்லாம் பொரித்து எடுத்து வச்சுட்டு சாப்பாடு வேலை எல்லாமே முடிஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சோறு வந்து காலைக்கும் மதியத்துக்கும் சேர்த்து வச்சாச்சு. நைட்டுக்கு வந்து அரிசி ஊற போட்டிருக்கோம் இல்லையா, மாவு அரைச்சி எடுத்து வச்சிட்டோன்னா நைட்டுக்கு வந்து தோசை இட்லி எதுனாலும் ஊற்றிடலாம். அப்புறமா குழம்பும் காலைக்கும் மதியத்துக்கும் எல்லாமே இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சாச்சு. மீனுமே தாராளமாக போதும், எல்லாம் நல்லா சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போது 2 நாளாக தான் மீன் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஆனால் அந்த மீன் சாப்பிட்டாலே நம்ம வயிறு வந்து கொஞ்சம் எடுக்காத அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். நம்மளாவே புரிஞ்சிக்க வேண்டியது தான். கொஞ்சம் 2 நாள் தொடர்ந்து எடுத்துட்டாலே ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை பண்ணிகிட்டே தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கொண்டுட்டு போகணும். ஒரேடியாக காய்கறி எடுத்துகிட்டு இருந்தாலும் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்காது. நமக்காக மட்டுமே எல்லாம் பார்க்கக்கூடாது இல்லையா, பிள்ளைங்களுக்காகவும் பார்க்கணும். சரி, நம்ம சாப்பாடு முறையில் தான் கொஞ்சம் மாற்றணும் அப்படின்ட்டு கொஞ்சம் பிளான் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் அதுவும் முடிய மாட்டேங்குது. எல்லா வேலையும் செஞ்சுட்டு டெய்லரிங் வேலையும் செஞ்சுட்டு நம்ம வந்து பரபரப்பாக வேலைகளை பார்த்துட்டே தான் இருந்தோம். இப்போ வந்து ரொம்ப டல்லாகிட்டோம். சோம்பேறித்தனம் வந்து எங்கேருந்து வந்ததுன்னே தெரியலை. எதனால தான் இப்படி சோம்பேறித்தனம்னே தெரியலை. அடிக்கடி தூக்கம்தான் வருது. அப்புறம் ஒரு வேலை செய்யணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சா அந்த வேலை செய்கிறதே மறந்துடுது. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்குது, மந்தமாக தான் போயிட்டு இருக்குது. நார்மல் நிலைக்கு எப்போ வருவோம் அப்படிங்கிறதே தெரியலை. இப்போ வந்து காலையில் சாப்பிட்டு எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கட் பண்ணி ஜாயின் பண்ணி எடுத்து வச்சது. என்னோடய ப்ளவுஸ் தான். தீபாவளிக்கு தைச்சி கொடுக்கவே இல்லை. நிறைய பேருக்கு துணியை தைச்சி கொடுக்கல, அது வேறு கதை. வேறு நமக்குள்ளது எப்படி தைப்படும் சொல்லுங்கள். வெளியில் உள்ளவங்க எல்லாருக்கும் தைச்சி கொடுத்தா தான் அதுக்கப்புறம் கடைசியில் நமக்குள்ளதே தைக்க எடுப்போம். அப்புறம் எல்லாமே அப்படியே நிறுத்தி வச்சாச்சு. நிறைய பிரச்சனைகள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்படி அப்படியே நம்ம வேலைகள் போயிட்டு பாருங்கள். இப்போ மாவு அரைக்கிறதுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ப்ளவுஸை வந்து எடுத்து பார்த்தேன். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. 1-2 பீஸ் வேறு அதில் காணாமல் போயிட்டு கழுத்து தைக்கிறதுக்காக வச்சுருந்ததில்ல. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேடி தேடி வேறு வேறு கிளாத்தெல்லாம் எடுத்து போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ப்ளவுஸை தைச்சி வச்சுருக்கேன். அதுக்காக தான் எப்போவுமே கட் பண்ணி வச்ச ப்ளவுஸ் வந்து அப்படியே வைக்க மாட்டேன், உடனே தைக்கிறதுக்கு பார்ப்பேன். ஏன்னா அதில் தான் நிறைய பிரச்சனைகள் வரும். ஒரு சின்ன துண்டு காணாமல் போச்சு அப்படின்னாலும் அதுக்கப்புறம் நமக்கு பெரிய தலைவலியாக இருக்கும். இப்போ வந்து மறுபடியும் நான் ஒரு 2 ஃபுல்வாய் ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ண வேண்டியது இருந்து, மெதுவாக டைம் கிடைக்கும்போது கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எப்பமாவது கொஞ்சம் கொஞ்சமாக தைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் அதையும் எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ண முடிஞ்சால் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன், இல்லைன்னா நான் என்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ வந்து மெதுவாக மெதுவாக இருந்து தச்சு இந்த ப்ளவுஸை நைட்டுக்குள்ளே தைச்சி முடிச்சிட்டேன். ஒரு 7 மணி இருக்கும். இதை வந்து தைச்சி முடிக்கும்போது கையில் வந்து பெல்ட்டு போட்டுகிட்டே தான் வேலை செஞ்சிட்ருக்கேன். கொஞ்ச நேரம் வந்து கழட்டி வச்சுட்டு வேலை செஞ்சோம் அப்படின்னாலும் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பெல்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே வேலை செஞ்சுட்டே இருக்கேன். இதில் வந்து பாதி வேலை முடித்தேன்னா மறுபடியும் கொஞ்சம் கழுத்தெல்லாம் நல்லா வலிக்க ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வேறு கொஞ்சம் உட்காந்து காப்பி குடித்து அப்படி இப்படின்னு நேரத்தை போக்கிட்டு மறுபடி வந்து தச்சு முடிச்சிருக்கேன்.
இனிமேல் இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஊக்கு வைக்கணும். அதுவும் கொஞ்சம் நேரம் கழித்து மெதுவாக வச்சு எடுத்து வச்சுக்கிடலாம். எப்பமா டைம் கிடைக்கும் போது இந்த சேரீ வந்து கட்டிடலாம். ரொம்ப நாள் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. அதனால் ஆசைப்பட்டு எடுத்தாலுமே இந்த மாதிரி நம்ம வந்து வேலை இருக்கிறதுனால தச்சு கட்ட மாட்டோம். இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா வேலையே இல்லை, அதனால் தச்சு கட்ட முடியாமல் ஆயிட்டு. தீபாவளினாலே நமக்கு இப்படி தான் இருக்கணும்னு விதி இருக்கா என்னன்னு தெரியலை. எந்த தீபாவளி வந்தாலும் போராட்டமாக தான் நம்ம வாழ்க்கையே போயிட்டு இருக்குது. இப்போ தீபாவளி முடிஞ்சு 2 வாரத்துக்கு அப்புறம் தான் இந்த ப்ளவுஸே வந்து தையப்படுது பாருங்களாம். இப்போ இதெல்லாம் முடித்து எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து நைட்டு வேலைகளை பார்க்கணும். கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்திருந்தது இருக்குது, அது அப்படியே கவரோடு இருக்குது. அதையும் தனித்தனியாக எடுத்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். பழைய காய்கறி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு புதுசெல்லாம் அடியில் வச்சுட்டு பழசை வந்து மேலே வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் பொருட்கள் நிறைய இருக்கும்போது அதை கவனிக்காமல் மாற்றி மாற்றி அப்படியே ஒரே இடத்துல வச்சுட்டு இருந்தோம்னு வைங்க, பழசு எது புதுசு எதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சுட்டு பழைய காய்கறி எல்லாமே வீணாக போயிடும். ஏன்னா இப்போ வந்து ஒரு 5 ரூபா அப்படின்னாலுமே பெரிய விஷயமா இருக்குது. அதனால நம்ம எப்போவுமே எதையும் வீணாக்கக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால எல்லாமே நான் வந்து இப்போ பார்த்து பார்த்து தான் செஞ்சிட்ருக்கேன். இதில் வந்து ஒரு கவரில் நிறையா கவர் வந்து கடைக்கு போயிட்டு வர்றதெல்லாம் அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்கள். அதனால் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் இருக்க காய்கறி எல்லாமே ஒவ்வொரு கவர்லேயும் தனித்தனியாக எடுத்து முடிச்சு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த காய்கறி பாக்ஸில் அடியில் இருக்கக்கூடியதெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டு இந்த காய்கறி எது வந்து கொஞ்சம் பின்னாடி யூஸ் பண்ணுவோம், எது முன்னாடி யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு பழைய காய்கறியை எடுத்து மேலே வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு விட போகிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ண வேண்டியது இருந்து டெய்லரிங் சேனலில் வீடியோவே போடலை. வீடியோ போடாமல் பார்த்திங்கன்னா அதில் வியூஸும் குறைஞ்சிட்டு நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு சேனலை வந்து நம்ம உருவாக்கி 80,000 சப்ஸ்கிரைபர் வந்து கொண்டுட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து வீடியோவே போட முடியாத ஒரு நிலமை அப்படிங்கும்போது எனக்கே வந்து சொல்லவே முடியலை, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்து. நிறைய பேர் கமெண்ட் வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு ரிப்ளை கூட கொடுக்கறதுக்கு எனக்கு மனசே வரலை. நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் அதில் வந்து ஆர்வமும் இருக்கும். அது இல்லாமல் இப்போ வந்து 2-3 வாரமாக சுத்தமாக மிஷின்லேயே உட்காரல பாருங்கள். எதையுமே ஒரு ஆர்வமாக எடுத்துக்கவே முடியலை, அப்படியே போயிட்டுருக்கு. அதனால பார்த்தேன் இன்றைக்கி எப்படியாவது வலுக்கட்டாயமாவது நான் ஒரு ப்ளவுஸாவது கட் பண்ணி ஒரு வீடியோ எடுக்கணும். அது வியூஸ் போச்சோ போகலையோ கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணோம் அப்படின்னா தான் அடுத்த நாள் நமக்கு வந்து அதில் ஒரு ஆர்வம் வரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிடிவாதத்தாலேயே ஒரு வீடியோ வந்து எடுத்தேன். ரொம்ப கஷ்டம் அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே. நைட்டு ஒரு வழியாக அப்லோட் பண்ணிட்டேன். கட்டிங் வீடியோ அப்படிங்கும்போது வந்து நம்ம அப்படியே வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணும்போது அங்கங்கே கொஞ்சம் இது பண்ணிடலாம். நம்ம தைக்கிற வீடியோங்கும்போது இன்னுமே கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் அதையும் பொறுமையாக எடிட் பண்ணி நைட்டே வந்து அப்லோட் பண்ணிட்டேன். முன்னாடி மாதிரி வியூஸ் வந்து ரொம்ப போகலை. ஏன்னா நம்ம வந்து பார்க்குறவங்களுக்கு ஆர்வமாக ஒரு வீடியோ கொடுத்தோம் அப்படின்னா தான் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் பார்ப்பாங்க.
யூடியூப்பில் வீடியோ போடுறது, மக்கள் பார்க்குறது எல்லாமே நம்ம விருப்பம் கிடையாது. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால் அது எப்போ வியூஸ் போகுதோ அப்போ தான் தானாக போகும். எப்பவும் விட கொஞ்சம் கம்மி தான், மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சரின்னுட்டு சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நான் இவ்வளோ வேலையை முடிஞ்சு நைட்டு வந்து டிஃபனும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. தோசை ஊற்றி பழைய குழம்பு, பயிர் குழம்பு இருந்தது, மீன் குழம்பு இருந்தது, எல்லாம் ஊற்றி எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அவ்வளோதான். இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஃபுல் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம டெய்லரிங் சேனல்லேயும் வீடியோ போட்ட ஒரு திருப்தியும் இருந்தது. எல்லா வேலைகளையும் இன்றைக்கி ஓரளவுக்கு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்தது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துட்டு, நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.